கல்விக்கூடங்கள் கட்டுவதற்கும் இயற்கை சீற்றங்களின் போதும் போர்க்கால சமயங்களிலும் பல நிதி உதவிகளை சிவாஜி கணேசன் செய்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மதிய உணவு திட்டத்திற்கு அன்றைய பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களிடம் ரூபாய் ஒரு லட்சம் வழங்கியுள்ளார். அது மட்டுமின்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு தாம்பரத்தில் காசநோய் மருத்துவமனை கட்டுவதற்காக ரூபாய் ஒரு லட்சம் வழங்கியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பெருவெள்ளம் சென்னையை சூழ்ந்தபோது காமராஜர் முன்னிலையில் ஒரு லட்சம் உணவு பொட்டலங்களை அவரது இல்லத்தில் தயாரித்து கொடுத்ததோடு எட்நூறு மூட்டை அரிசியும் கொடுத்துள்ளார். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் போரின் போது அன்றைய பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியிடம் திருமதி கமலா அம்மையாரின் நானூறு பவன் தங்க நகைகளையும் பெங்களூரில் தனக்கு பரிசாக கிடைத்த நூறு பவன் தங்க பேனாவையும்.